வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ரிங் ரோடு அருகில் Gsqure பிரம்மாண்டமான மனைப்பிரிவு ஆப்போசிட் ராமகிருஷ்ணா கல்லூரி அருகிலேயே ராமகிருஷ்ணா நகர் என்ற இடத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. மலை சூழ்ந்த நல்ல ஒரு மலைப்பொழிவு உள்ள இடம். 30 அடி ரோடு. இதன் அருகிலேயே கார்னர் சைட் அமைந்துள்ளது. அதாவது 9 metre 7 metre corner site, north face corner site, செம்மண் பூமியில் அமைந்துள்ளது. அழகான ஒரு வீட்டை கட்டி கார்டன் அமைத்துக் கொள்ளுங்கள். இதன் விலை 6 லட்சம் கடைசி விலை. இங்கு 8 லட்சம் உள்ளது. இந்த இட சொந்தக்காரர் அர்ஜென்டாக உள்ளதால் இந்த விலை. வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.